இங்கே வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கடைசியாக பேசுகிறேன். இப்போ வந்து மார்க்கன் இப்போ தான் ரிலீஸ் ஆச்சு. 25th டே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு இன்னைக்கு தேட்டரில். முத முதல்ல thank you. சக்தி திருமகனோட ப்ரொமோஷன் ஆரம்பிக்கும் போது அது உங்கள் கையால் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டோம். வழக்கமாக ஒலிம்பிக் போட்டிலாம் நடக்கும்போது தீப்பந்தம் ஏற்றுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து இந்த விஷயத்தை வந்து பத்திரிக்கைக்காரங்க ஒருத்தர் மேலே வச்சு தீப்பந்தம் ஒன்று ஏற்றலாம் முடிவு பண்ணியிருக்கிறோம். யாரும் மேலே வர போறீங்க சார்? கொஞ்சம் யார் வரீங்களா சார்? கயல் சார், கயல் சார், நீ வாங்க சார். தம்பி இம்தியாஸ், இம்தியாஸ் கன் எங்க இருக்கு? கன் எங்கப்பா? இந்த லோட் புல்லட் போட்டாச்சா? போடுங்கப்பா. சுட போறீங்க சார் நீங்க ஆக்சுவலா. அதான் சார் ஜென்ரல் ஒரிஜினல் தான். சின்ன கன் இருந்தால் கூட பரவாயில்ல. பிஸ்டல் இருக்கா? புகை வருமாப்பா? அதுல இருந்து ஃப்ரண்ட்ல ஆடியன்ஸ் உட்காந்துருக்காங்க. புகை வருமா? என்னப்பா இவங்க மேலே படுமா? நேரா தான் ஆடியன்ஸ் நோக்கி சொல்லு. மேலே தம்பி என்னப்பா அது டேஞ்சர்ப்பா? அது சாதாரண கன் இல்லையா? பிஸ்டல் தாங்க போதும். ஃபயர் வந்தாலும் வரும், கொஞ்சம் கவனமா இருங்க. ஒன்றும் இல்லை, பயப்படாதுங்க சார். பார்த்து சொல்லுங்க சார். ஃபயர் ரிட்டன் வந்துடக்கூடாது. ஆ இது ஃபயர் வரும்னு சொல்கிறாங்களே. ம் சார் கொஞ்சம் மேலே தூக்கி சுடுங்க. இது எதுக்குன்னா அந்த சக்தி திருமகன் ப்ரொமோஷன் ஆரம்பிக்க போகிறோம் இல்லையா, உங்கள் கையால் ஆரம்பிக்கிறதுக்காக தான். ஒலிம்பிக்ல வந்து தீப்பந்தம் கொளுத்துற மாதிரி நாங்கள் வந்து சுட்டுறோம் உங்களை. தம்பி கொடுங்கப்பா. சார் நீங்க யாரை பார்த்து சுட ஆசைப்படுறீங்க சார்? நீங்க
ஜென்ரலாக சொல்கிறேன் சார் நான் வந்து.
மைக் கொடுங்கப்பா, ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு, மைக் கொடுக்கணும்ல சாருக்கு. நீங்க சார் நீங்க யாரை சுட ஆசைப்படுறீங்க சார்? என்ன கூட சுடலாம், தப்பு கிடையாது.
இல்லை, அதனோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு சொன்னேன்.
அது தெரியலையே சார். ஒரு நிமிஷம் தம்பி.
ஏன்னா நமக்கு ஷூட்டிங்கில் வந்து டம்மி தருவாங்க.
ஆ ஆ ஆ
நம்ம அதை ஒரிஜினல் நினச்சி பண்ணி நம்ம மேடையில் ஏறி அது பெரிய விவகாரம் ஆகிடக்கூடாது.
ஆ ஆ இது ஒரிஜினல் கிடையாது சார், டம்மி தான். ஆனால் தீலாம் வரும்னு சொல்றாங்க, எனக்கே தெரியல. பார்ப்போம் சார்.
இல்லை, அதுலேருந்து பூக்கள் தானே வரும்.
தம்பி இல்லை பூலாம் வராது சார், உண்மையிலே ஃபயர் தான் வரும். 5 ஃபீட்டா? இல்லை அவங்கள ஆடியன்ஸ் நோக்கி சார் சொல்லணும் சார். நீங்கள் வந்து ஆடியன்ஸை ஷூட் பண்ணுறீங்க இப்போ சார், அன்பா ஷூட் பண்ணணும் சார். சார் ஆடியன்ஸை நோக்கி அன்பா ஷூட் பண்ணுறீங்க. ஆக்சுவலி உண்மையான கன் தான், தோட்டா மட்டும் வராது, ஃபயர் வரும். கொஞ்சம் கவனமா இருங்க சார், ஓகேவா? இது வந்து ஸோ இது சக்தி திருமகன் ப்ரொமோஷன் வந்து நீங்கள் ஆரம்பிச்சு வைக்கிறீங்க சார். இது ஒரு மைய கருத்து அதான். சக்தி திருமகன் ப்ரொமோஷன் வந்து நீங்கள் பத்திரிகைக்காரங்களாம் சேர்ந்து உங்கள் ரெப்ரசன்டேட்டிவ் சார் வந்து ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. அப்ப சார் நீங்களும் கையை பிடிச்சிக்கோங்க சார். ஆளு சார் அவர் சொல்றீங்களா? வேணாம் பேசாம. யார் பேசினாரு? சரிங்க சார், அவர் நோக்கி சொல்லலாம், இல்லை கேமரா பார்த்து சொல்லலாம் சார். ஸோ ஒரு வார்த்தை, நல்ல வார்த்தை சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம் சார். ஆக்ஷன்னா பிரபு தான் சொல்லணும். பிரபு ரெண்டு வார்த்தை வாங்க. ஆக்ஷன் சொல்றாரு டைரக்டர், ஆக்ஷன் சொல்றாரு. மேல வந்து சொல்லுங்க. வாங்க வாங்க பிரபு, மேல வாங்க.
இல்ல இல்ல
ஆக்ஷன் சார்.
இல்ல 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 நல்ல வார்த்தை சொல்ல சொன்னீங்கல்ல. சக்தி திருமகன் பெரிய வெற்றி பெறணும், அதுக்காக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய 25வது படம் பெரிய வெற்றி பெறணும், வாழ்த்துக்கள் சார்.
எல்லா நிகழ்ச்சியிலையும் பூங்கொத்து கொடுத்து வரவேற்பாங்க இல்லையா? நாங்க வந்து எல்லா யார் வந்தாலுமே சுட்டு தான் வரவேற்போம். யார் வந்தாலும் சார் நாங்கள் வச்சிடலாம், ஆடியன்ஸ் நோக்கி வச்சிடலாம் சார். கொஞ்சம் பேக்கில் வரும் சார், ஆனால் பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது உங்களுக்கு. லைட்டாக இருக்கலாம் சார், நான் பார்த்துக்கிறேன். Don't worry sir. ஹாஸ்பிட்டலுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஆளாக வந்து நிற்பேன். Ready sir, ready. Arun Prabhu பக்கத்தில் வாங்க, நீங்க பக்கத்தில் வாங்க சார். கொஞ்சம் காதை பொத்திக்கங்க சார், ஒரு காதில். உங்களுக்கு பெருசா ஒன்றாவது, மேபி ஹீரோயின் சைடில் அஃபெக்ட் ஆகலாம். பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். போடுங்க. Ready sir. Sir கண்ணை முடிக்குங்க சார் பார்த்து. சரி சார், சரி சார், சரி. ஒரு இந்த கண்ணை மூடிக்குங்க, நானும் பொத்திக்கிட்டுமா சார்? சரி சுடுங்க சார், கேமராவை நோக்கி. ரெடி, கண்ணை முடிக்குங்க சார், கண்ணை முடிக்குங்க. ரெடி ரெடி, கண்ணை முடிக்குங்க. கண்ணு புல்லட் இங்க வந்திருக்கு சார். இப்போ படம் ஹிட்டுன்னு நினைக்கிறேன். பிரபு சார் சொல்றாங்க புல்லட் இங்க வந்திருக்கு. Thank you sir, thank you sir, thank you so much, thank you sir, thank you. தெரியல சார் எனக்கு. Thank you. நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு ஒரு கடைசியாக ஷார்ட் பண்ணிடுறேன்.
குடா கொண்டன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய திரு விஜய் ஆண்டனி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஒரு ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thank you, thank you sir, thank you.
அவருடைய முயற்சிகள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கணும். முதல்ல அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கொடுத்த பிறகு அடுத்த வாழ்த்துக்கள் வந்து மார்கன் அப்படின்ற படம் ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. நேற்று ஹைதராபாத்ல வந்து சுரேஷ் ப்ரொடக்ஷன் திரு சுரேஷ் பாபு சார் வந்திருந்தாரு. அவர் வந்து தெலுங்குல எவ்வளவு பெரிய வெற்றின்னு பேசியிருந்தாரு. தமிழ்லையும் ஒரு நல்ல வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த வெற்றிக்கு காரணமான அந்த மார்கன் படக்குழுக்கு நம்ம வாழ்த்து சொல்லணும். இந்த நேரத்துல அஜய் திஷானை மேடைக்கு வர வைக்கலாம். அஜய் திஷான் ஒரு சாலிடான டெபு பண்ணியிருக்காரு. அவருக்கு எல்லாரும் பத்திரிகை நண்பர்கள் எல்லாரும் ஒரு வாழ்த்து சொல்லணும்.
சார் சார் சரி.
Come Ajay, come come please sit. Ajay has made a solid debut. பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே நான் ரிவ்யூ பார்க்கும்போது அஜயனுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸை பத்தி பல பேர் பாராட்டி பேசுறதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு நல்ல ஹீரோ தமிழ் சினிமாவுக்கு வந்திருக்காரு. அந்த ஹீரோ அறிமுகம் வார்த்தை காரணமான விஜய் ஆண்டனி சாருக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா அவருடைய சிஸ்டருடைய பையனா இருந்தாலும் அவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டர் கொடுத்து அது பிறகு அந்த கேரக்டர்ல அவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் வாங்கி அந்த டீம் வந்து மிகச்சிறப்பா ஒரு நல்ல ஒரு நடிப்பை கொண்டு வந்து இன்னைக்கு ஒரு நல்ல ஹீரோவா நம்மளுக்கு வந்திருக்காரு. அஜய்க்கு மாபெரும் வெற்றி கிடைச்சிருக்கு. டெபு படமே வெற்றி அடையிறதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. நிறைய பேர் கஷ்டப்பட்டு 4-5 படம் வெற்றிக்கு பிறகுதான் ஒரு வெற்றியை சுவைப்பாங்க. ஆனா அஜய் இன்னைக்கு முதல் படத்திலேயே பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காரு. வாழ்த்துக்கள் Ajay. Congrats to you, congrats. And Vijay Antony sir பத்தி சொல்லவே வேணாம். தொடர்ந்து அவருக்கு வந்து நான் வந்து பல மேடைகள்ல அவரை பத்தி பேசும்போது ஒரே விதத்தை தான் சொல்லியிருக்கேன். விஜய் ஆண்டனி பிலிம் கார்பரேஷனாலே தமிழ் சினிமால ஒரு மிகப்பெரிய வெற்றி நிறுவனமா அவருடைய ஒரு படங்கள் கூட தோல்வி அடைஞ்சதே கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு கிரிட்டிக்கலா அப்ரிசியேஷன் இல்லைனாலும் வணிக ரீதியில மாபெரும் வெற்றி அடையும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் தான் வந்து விஜய் ஆண்டனி சார். சில படங்கள் வந்து மாபெரும் வெற்றி அடையும், சில படம் கிரிட்டிக்கலா பெரிய லெவல்ல பேசப்படாம இருக்கும். ஆனா எல்லா படங்களுமே வணிக ரீதியில வெற்றி அடையக்கூடிய அந்த வெற்றியை எப்படி சாத்தியம் பண்ணணும் அப்படின்ற அந்த மந்திரம் வந்து விஜயானி சார்ட்ட இருக்கு. நான் அந்த மந்திரத்தை சொல்றேன் சார், உங்களை வச்சு எடுக்கிற ப்ரொடியூசருக்கு அந்த மந்திரம் தெரிய மாட்டேங்குது, ஆனா உங்களுக்கு மட்டும் அது தெரியுது. உங்க ஒவ்வொரு படத்தையும் வணிக ரீதியில எப்படி வெற்றி அடைய வைக்கணும்னு உங்களுக்கு தெரியுது அப்படின்னு நான் சொல்லிட்டே இருப்பேன். ஏன்னா அவ்வளவு பேஷனேட்டா அவர் படத்தை பண்ணுவார். அவருடைய படம் பண்ணும்போது தமிழ் சினிமாலே முதல் முறையா ஒரு கிளவுட் மூலமா எல்லா கண்டென்ட்டும் வந்து ஷூட்டிங் அப்பயே மேல கிளவுட்ல போயிட்டு அந்த கிளவுட்ல இருந்து அந்த கண்டென்ட் அவங்க டவுன்லோட் பண்ணி உடனே வந்து எடிட்டிங் பண்றதும், அதுக்கு வந்து அடுத்த கட்டமா எடிட்டிங் முடிஞ்ச உடனே டப்பிங் ஒரு குழு பண்ணிட்டு இருக்கிறதும், அடுத்த கட்டமா அதனுடைய பேக்ரவுண்ட் மியூசிக் போயிட்டு இருக்கிறதும், சேம் டைம் வந்து சிஜி இருந்தா சிஜியும் பண்றதும், அது எல்லாமே சவுண்ட் மிக்சிங் பண்ணி கண்டென்ட் வந்து அவர் வந்து ஒரு பிசினஸ்க்காக காமிச்சாருன்னா அவ்வளவு பிரமாதமா இருக்கும். ஃபைனல் காப்பி பாக்குற மாதிரி இருக்கும். தமிழ் சினிமால மிகப்பெரிய பிரச்சனை பாத்தீங்கன்னா பிசினஸ் கட்டுன்னு நம்ம வந்து ஒரு படத்தை வந்து ஒரு பிசினஸ்க்கு காமிக்கணும்னு போனோம்னா படம் முழுமையே அடைஞ்சிருக்காது. பேக்ரவுண்ட் மியூசிக் இருக்காது, சவுண்ட் மிக்சிங் ப்ராப்பரா இருக்காது, அதை பாக்குறவங்களுக்கும் ஒரு பெரிய இம்பாக்டே வராது. ஆனா விஜயானி சாருக்கு தெரியும் எப்படி என் படத்தை போட்டு காமிக்கணும், அந்த படத்தை நான் வந்து எப்படி பிரசன்ட் பண்றேனோ அதை பார்த்த உடனே அது சேட்டலைட் டிஜிட்டலா இருந்தாலும் சரி, ஹிந்தி டப்பிங்கா இருந்தாலும் சரி, எந்த கம்பெனியா இருந்தாலும் சரி, தமிழ்நாடு தேட்டருக்குள்ளோ இல்ல ஆந்திரா தெலுங்கானா தேட்டருக்குள்ளோ உடனே வாங்கணும்னு நினைக்கணும். அப்படி வாங்க வைக்கிற அந்த சூத்திரமும் திறமையும் அதுக்கான டெக்னிக்கல் ஆஸ்பெக்டும் அந்த குவாலிஃபிகேஷனும் அதனுடைய கம்ப்ளீட் ஒருங்கிணைக்கிற திறமையும் விஜயன சார்ட்ட இருக்கு. அந்த மாதிரி தான் அவர் ஒவ்வொரு படத்தையும் பெரிய வெற்றி படங்களா, பெரிய பெரிய வெற்றி படங்களா மாத்திட்டே இருக்காரு. அந்த வகையில மார்கன் மிகப்பெரிய வெற்றி. இப்போ இந்த படம் பாத்தீங்கன்னா சக்தி திருமகன் எல்லா ரைட்ஸுமே இப்போ தியேட்டர்கள் ரைட்ஸ் தவிர எல்லாத்தையும் வித்துட்டாரு. தமிழ்நாடு தியேட்டர்கள் தவிர மீதி எல்லாம் வித்துட்டாரு. தமிழ்நாடு தியேட்டர்கள் பெரிய அமௌண்ட் கேட்டுட்டு இருக்காரு. அந்த கன் ஷாட் மாதிரியே எப்படி வந்து இன்னைக்கு சூப்பர் டூப்பரா ஃபயர் பண்ணாரோ அதே மாதிரி வந்து தமிழ்நாடு தியேட்டர்கள் ரைட்டும் முடிஞ்சிச்சுன்னா ஹாப்பியா அடுத்தது உடனே லாயர் படத்தோட பிசினஸ் ஆரம்பிச்சிருவாரு. அதை கொஞ்சம் பொறுமையா போங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அவ்வளவு சூப்பரா தன்னுடைய படங்களுடைய வியாபாரத்தையும் தன்னுடைய படைப்புகளையும் சூப்பரா கொண்டு வந்துட்டு இருக்க விஜய் ஆண்டனி சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த பிறந்தநாள் மாதிரி எவ்வளவு சூப்பரா பத்திரிகையாளருக்கு முன்னாடி இந்த ஒரு பிறந்தநாள் விழா நடக்குதோ அதே மாதிரி அவருடைய ஒவ்வொரு பிறந்த நாளும் மிக சூப்பரா அமையணும். அடுத்தடுத்த கட்டம் அவருடைய படங்களுடைய வெற்றி அமையணும். அது மாதிரி அமையறதுக்கு இந்த படம் கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும் என்ற நம்பிக்கை இருக்கு. நான் படத்தை வந்து ஆல்மோஸ்ட் பார்த்துட்டேன். அருண் பிரபு நம்ம எல்லாம் பார்த்து கொண்டாடின ஒரு இயக்குனர். அருவி, வாழ் அப்படின்ற படங்களை கொடுத்து ஒரு மிக சிறந்த படங்களை கொடுத்த இயக்குனர். அவருடைய ஒரு வணிக ரீதியில ஒரு பார்வை இருக்கு. ஒரு பொலிட்டிக்கல் படம், ஒரு அரசியல் சார்ந்த ஒரு படம், ஆனா ஒரு கமர்ஷியலான படம், ஒரு முழுமையான கமர்ஷியல் படம். பார்த்தவொடனே நானே ஆச்சரியப்பட்டேன், அருண் பிரபு இப்படிப்பட்ட படம் பண்ண முடியுமா அப்படின்னு. ஏன்னா நாம வந்து அவரை நினைப்போம் அவர் வாழ்வியலோட யதார்த்தத்தோட ஒரு படைப்பு கொடுப்பாருன்னு. ஆனா யதார்த்தத்தோட ஒரு கமர்ஷியல் படம் கொடுக்க முடியுமா? சக்தி திருமகன்ல அருண் பிரபு கொடுத்திருக்காரு. ரொம்ப சூப்பரான ஒரு படமா வரப்போகுது. அண்ட் எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு, இந்த படம் முடிவடையும் போது எல்லோரும் பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. விஜய் ஆண்டனி சார் ஆசைப்படுறதே என்னன்னா, நான் அடுத்த கட்டம் என்னோட பிசினஸ் மிக பெருசா பண்ணணும். ஒரு பிச்சைக்காரன் வந்து 50 கோடி பண்ண மாதிரி இந்த படம் 50 கோடி பண்ணணும், அடுத்து நான் 100 கோடி பண்ணணும்னு ஆசையெல்லாம் அவருடைய ட்ரீம் எல்லாம் இருக்குல்ல, அந்த கனவுகளுக்கு ஒரு அடித்தளத்தை கண்டிப்பா சக்தி திருமகன் அமைச்சு தரும். அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான டைட்டில் தான் சக்தி திருமகன். அதே மாதிரி படமும் பவர்ஃபுல்லா இருக்கும். அண்ட் திருப்தி இந்த படத்துல அறிமுகமா வராங்க. Trupti, all the best you, congratulations and wishing you wonderful debut and great success and great career in Indian cinema. Because அவங்க தமிழ் நடிகை கிடையாது, அவங்க மராட்டி, நார்த் இந்தியாவில் நடிச்சிட்டு இருக்காங்க, தெலுங்குல நடிக்கிறாங்க. அதனால இந்த இந்தியன் சினிமா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு வாழ்த்துறேன். கார்த்திக் நேத்தா சார், உங்களுடைய பாடல் 100வது பாடலுக்கு வாழ்த்து.